உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. நேற்றைக்கு தமிழக அரசியலிலே மட்டுமல்ல, நடிகர் விஜயுடைய அரசியல் பயணத்திலே ஒரு மிக மிக முக்கியமான நாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய தமிழக வெற்றி கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், என்ன தந்திரங்களை பயன்படுத்த வேண்டும், எப்படி அவருடைய கருத்துக்கள், அந்த கட்சியினுடைய கருத்துக்கள் மக்களிடம் சென்று சேர வேண்டும் என்பது குறித்த ஒரு மிக மிக முக்கியமான ஆலோசனை நேற்று நடந்திருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற பேரை வந்து அறியாதவர்கள் இப்பொழுது வந்து தமிழக அரசியல் மட்டுமல்ல தேசிய அரசியலில் மிக மிக குறைவு. குறிப்பாக இந்த தேர்தலை உன்னித்து கவனிப்பவர்கள்லாம் வந்து பிரசாந்த் கிஷோர் இந்த நாட்டிலே வந்து பல தேர்தல் வெற்றிகளை அந்த கட்சிகளுக்கு பரிசளித்து அந்த கட்சிகள் வந்து பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் அந்த தேர்தல்களிலே வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணகர்த்தாவாக பிரசாந்த் கிஷோரும் அவருடைய ஐபேக் நிறுவனமும் இருந்திருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் சொல்லப்போனால் 2014 முதல் முதலாக Narendra Modi குஜராத் முதலமைச்சராக இருந்து பிரதமர் பதவிக்கு போட்டியிட்ட பொழுது தேசிய அளவிலே பெரிய அளவிலே மோடியுடைய பிரசாரத்திற்கு வலு சேர்த்தது பிரசாந்த் கிஷோருடைய நிறுவனம் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அன்று தொடங்கி இன்று வரை பல மாநில தேர்தல்கள், பல தேசிய தேர்தல்கள், பல அரசியல், கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகள், அவர் வந்து பாஜகவோடு பயணம் செய்திருக்கிறார், காங்கிரஸ் கட்சிக்கு பணியாற்றி இருக்கிறார், திரிணாமுல் காங்கிரஸ் மமதா பானர்ஜி வந்து மேற்கு வங்காளத்திலே வெற்றி பெறுவதற்கு பெரிய முக்கியமான ஒரு பங்காற்றினார். இப்படி பல தேர்தல்களிலே வந்து அவருடைய நிறுவனம், ஐபேக் நிறுவனம் பெரிய அளவிலே பங்காற்றி இருக்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து எப்படி தமிழகத்திலே வந்து தமிழக வெற்றி கட்சி இப்போ ஒரு இரண்டு பெரிய கழகங்கள், அதற்கு பிறகு தமிழக வெற்றி கட்சி வந்து ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்வது என்ற குறிக்கோள் மட்டுமல்ல, ஆட்சியை வேகமாக பிடிக்க வேண்டும் என்ற ஒரு வெறியோடு அந்த கட்சி இருக்கிறது அப்படிங்கிறது சமீப வாரங்களிலே நன்றாக தெரிகிறது. அதே போல பீகாரிலே வந்து பெரிய அரசியல் கட்சிகளுக்கிடையே பிரசாந்த் கிஷோரும் அந்த ஜனஸ்வராஜ் என்ற ஒரு கட்சியை துவங்கி நடத்தி கொண்டு வருகிறார். அந்த ஜனஸ்வராஜ் கட்சி வந்து இப்பொழுது வந்து அங்கே உள்ள பாஜக மற்றும் காங்கிரஸ் இதர கட்சிகளோடு போட்டி போட்டு பீகார் அரசியலிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார் பிரசாந்த் கிஷோருங்கிறது இன்னொரு கூடுதல் தகவல். பிரசாந்த் கிஷோர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜயோட கட்சியோடு பணியாற்றுவாரா, அவருடைய ஐபேக் நிறுவனம் பணியாற்றுமா அப்படிங்கிறதெல்லாம் எந்த தெளிவுமே கிடையாது. நேற்றுக்கு நடந்த இந்த சந்திப்புகளை பற்றி இரண்டு தரப்புமே, அதாவது விஜயோடைய தமிழக வெற்றி கட்சி ஆகட்டும் இல்லை பிரசாந்த் கிஷோரோட நிறுவனமாகட்டும், அவர்கள் யாரும் எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கவில்லை. ஆனால் மிக மிக முக்கியமாக ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன தந்திரங்களை பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு தொகுதிகளை கேட்க வேண்டும், அப்படி 60-70 தொகுதிகளை கேட்டு பெற்றால் அந்த தொகுதிகள் எந்த பகுதிகளிலே, தமிழ்நாட்டில் வந்து வடக்கு தமிழ்நாட்டில் கேட்க வேண்டுமா, தெற்கு தமிழகத்திலே கேட்க வேண்டுமா, எந்த மத பிரிவினர் அதிகமாக இருக்கும் இடத்துல வந்து அந்த தொகுதிகளை கேட்டு வாங்க வேண்டும். இப்படி பல ஆலோசனைகள் விஜய்க்கும் அவரோட கட்சியினருக்கும் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிகழ்ச்சியில வந்த இந்த நிகழ்விலே வந்து முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுனா. அவருமே கூட இந்த தேர்தல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அதுல இன்னொரு சுவையான விஷயம், 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய வெற்றியை பெற்று ஆட்சியை பிடிப்பதற்கு, முதலமைச்சராக M K Stalin பதவி ஏற்பதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்தது ஐபேக் நிறுவனம் தான். ஐபேக் நிறுவனம் தான் 2021 திமுக வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்த நிறுவனம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு, இந்த கோஷங்கள் எல்லாமே வந்து ஐபேக் நிறுவனம் செய்து கொடுத்த ஒரு கோஷம் தான் அப்படிங்கிறத பலரும் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்பொழுது ஐபேக் நிறுவனத்தோடு கைகோர்த்து தன்னுடைய நிறுவனமும் பணியாற்றியது அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா பல இடங்களிலே வந்து பதிவு செய்திருக்கிறார். அது உண்மையுமே கூட. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2021 வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய இருவர், ஒருவர் பிரசாந்த் கிஷோர், இன்னொன்று ஆதவ் அர்ஜுனா. அந்த இருவருமே வந்து விஜயுடைய பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதிலிருந்து விஜயுடைய அரசியல் நோக்கங்கள் அல்லது அந்த கட்சியினுடைய அரசியல் திட்டங்கள் என்னங்கிறது தெளிவாக இருக்கிறது. அதாவது நாங்கள் வந்து இங்க ஒரு ஓட் கட்டரா வரல, நாங்கள் வந்து ஒரு வாக்குகளை பிரித்து யாராவது ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைக்கு நாங்கள் வரவே கிடையாது. நாங்கள் வந்து இங்கே ஆட்சி அமைக்க வந்திருக்கிறோம் என்பதைத்தான் இப்பொழுது சமீப வாரங்களிலே வந்து விஜய் உடைய தரப்பு சொல்லி வருகிறது. இதை தெளிவாக வந்து ஆதவ் அர்ஜுனா பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஆதவ் அர்ஜுனா நடிகர் விஜயுடைய கட்சியிலே வந்து தேர்தல் பிரசார பொறுப்பாளராக பணியாற்றப் போவதற்கான முக்கியமான காரணம் வந்து ஓட்கட்டராக இருக்கும் கட்சியை வந்து ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். இதுல வந்து சுவாரஸ்யமான இன்னொரு விஷயத்தை வந்து நடிகர் விஜயுடைய கட்சியினர் சுட்டி காட்டுகிறார்கள். எப்படி ஆந்திர பிரதேசத்திலே வந்து முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த சந்திரபாபு நாயுடு இருக்கிறார், துணை முதல்வராக ஒரு ஜனசேனா என்ற கட்சியை நடத்துகின்ற நடிகர் பவன் கல்யாண் இருக்கிறார். அப்படி பவன் கல்யாண் வந்து தேர்தலிலே போட்டியிட்டு ஆட்சியிலே பங்கு வகிப்பதை போல இங்கே விஜய்க்குமே வந்து அந்த ஆசை இருப்பது என்பதும் பலரும் சொல்கிறார்கள். அதை குறித்து நம்ம ஒரு காணொலி ஏற்கனவே போட்டிருக்கிறோம், அதை பார்க்கலாம் நீங்க. ஆக முதல் தேர்தல் 2026 தேர்தலிலே வந்து உறுதியாக ஆட்சியிலே பங்கு பெறும் அளவிற்கு கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் இங்கிருக்கும் அந்த மீடியா ஆதரவு மட்டும் பத்தாது, இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து விஜய் ஆதரித்தால் மட்டும் பத்தாது, மக்கள் மனங்களிலே வந்து விஜய் கட்சியுடைய கொள்கைகள், அவருடைய நிலைப்பாடு என்ன, மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகிறார்கள். அவங்க வந்து மாநில அளவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரிய அளவிலே தாக்கி பேசுகிறார்கள், தேசிய அளவிலே வந்து பாஜகவை தாக்கி பேசுகிறார்கள். அப்போ வந்து அந்த கட்சிகளுக்கு மாற்றாக அவர் என்ன செய்ய போகிறார்கள், விஜய் ஒரு வேளை முதல்வராகவோ துணை முதல்வராகவோ வந்தால் என்ன அவர் நல்லது செய்ய போகிறார், இப்படி பல விஷயங்களை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் அவர்களுக்கு இருக்கிறது. இது நாள் வரை அதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் வந்து விஜய் கருத்து சொல்லவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆக அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை 2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிப்பது முதற்கொண்டு அந்த தேர்தல் அறிக்கையிலே என்ன சொல்லப்பட வேண்டும், மக்களுக்கு என்ன வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டும், இப்பொழுது திமுகவோ அதிமுகவோ கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை மீறி என்ன வேறு புதிய வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள் மனங்களை கவர வேண்டும், இப்படி பல திட்டங்கள் தந்திரங்களை வகுப்பதனுடைய முதல் படிதான் நேற்றைய இந்த மீட்டிங்னு நன்றாக தெரிகிறது. பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த தேர்தல் களத்தை நன்கு அறிந்தவர். அதாவது ஒரு மாநிலத்தில் வந்து எத்தனை தொகுதிகள் இருக்கிறோ அத்தனை தொகுதிகளிலுமே வந்து பிரசாந்த் கிஷோரோட நிறுவனத்தினர் வந்து அந்த களத்திலே ஃபீல்டு ஒர்க்ல இருப்பாங்க. ஆக இன்றைக்கு 234 தொகுதிகளிலே வந்து கள நிலவரம் என்ன, எப்படி வந்து மக்களுடைய சிந்தனை இருக்கிறது, இங்க ஆட்சிக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு எதிர்ப்பலை இருக்கிறதா, விஜயுடைய கட்சி தனியாக போட்டியிட்டால் என்ன ஆகும், அல்லது வந்து ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைத்தால் லாபமா நஷ்டமா, இப்படி எல்லா கணக்குகளுமே வந்து பிரசாந்த் கிஷோருடைய கட்சி அந்த நிறுவனத்தினருக்கு தெரிந்திருக்கும். டேட்டா வச்சிருப்பாங்க. அதாவது வெறும் வாயில் பேசுவதில்லை, எந்த தொகுதியிலே வந்து எண்ணிக்கைகளை வைத்து இவ்வளவு பர்சன்டேஜ் ஆதரவு இருக்கும், இவ்வளவு பர்சன்டேஜ் ஆதரவு இருக்காது என்ற அளவுக்கு வந்து டேட்டா வந்து பிரசாந்த் கிஷோர் நிறுவனத்தினரும் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இந்த டேட்டாவை வந்து இவர் ஆதவ் அர்ஜுனாவும் கூட வைத்திருப்பார். ஏன்னா அவருமே வந்து ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி வருகிறார். ஆக இந்த டேட்டாவை எல்லாம் வச்சு வந்து என்ன தந்திரங்களை செய்ய வேண்டும், மக்களை எப்படி கவர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய அளவில் எடுத்து வைப்பார்கள். இன்னொன்று வந்து அந்த இமேஜ் பில்டிங், அதாவது இப்ப இருந்து ஒரு அடுத்த ஒரு 3-4 மாதங்களுக்கு வந்து விஜய் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலே யாருனாலும் இங்க கூட கூட்டணி வரலாம்ங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், ஒரு முதல் தேர்தலிலேயே வந்து ஒரு நடிகர், அரசியல் இதுவரை இல்லாத ஒரு நடிகர் வந்து முதல் தேர்தலிலே வந்து முதலமைச்சர் ஆவது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இயலாத காரியம் என்பது மட்டுமல்ல, இந்தியாவில வந்து இந்திய அரசியல் சரித்திரத்திலே வந்து ஒரே ஒரு தான் அப்படி முதல்வராக இருக்கிறார். அவர் வந்து ஆந்திராவிலே வந்து ஆட்சியை பிடித்த NT Ramarao. அப்போ வந்து மத்தியிலே வந்து ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பெரிய போராட்டங்கள், பாத யாத்திரைகள், ஆந்திரா அன்றைய வந்து ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்துல வந்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் நடத்தி முதல் சட்டமன்ற தேர்தலிலே வந்து NT Ramarao ஆட்சியை பிடித்தார். அது ஒன்றுதான் பிரசிடென்ட். அதை தவிர உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலே வந்து விஜயகாந்த் வந்து 10-15 ஆண்டு காலம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுமே கூட ஒரு 10-12% வாக்குகளை தாண்ட முடியவில்லை. அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி, அவருடைய கட்சி வந்து அப்படியே ஒரு மாதிரி அந்த லிம்போன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, ஒரு மாதிரி நின்றபடி இருக்கிறது. யாருடனாவது கூட்டணி வைத்து தான் அவர்கள் பயணம் செய்ய வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அதே போல பல பல மாநிலங்களில வந்து நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்து பெரிய தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இங்க தமிழகத்தை பொறுத்தவரை வந்து MGR Jayalalithaa அவங்கெல்லாம் வந்து அரசியலிலே இருந்து வந்தவர்கள், அரசியலிலே பல பதவிகளை இருந்தவர்கள். MGR வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து பெரிய பேச்சாளராக இருந்து அதன் பிறகு மு. கருணாநிதி அவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கட்சியை உடைத்து அதன் பிறகு மக்கள் ஆதரவுகளை முதல்வரானார். அது வந்து ஒரு நாள்ல நடந்தது கிடையாது. கிட்டத்தட்ட 10, 15, 20 ஆண்டு காலம் அரசியல் பணி செய்திருக்கிறார் முதலமைச்சர் MGR. அதே போல MGR ஆட்சி செய்த காலத்திலேயே வந்து கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக Jayalalithaa நியமிக்கப்பட்டு இந்த மாநிலம் முழுவதும் பெரிய அளவில் பிரசாரங்கள், சுற்றுப்பயணங்கள் செய்து அதன் பிறகு கடின உழைப்புக்கு பிறகு மக்கள் ஆதரவோடு தான் ஆட்சிக்கு வர முடிந்தது. அந்த மாதிரி 10 வருடம் 20 வருடம் கடினமாக உழைத்து ஆட்சிக்கு வந்த காலமெல்லாம் போய் இப்பொழுது வந்து முதல் தேர்தலிலேயே வந்து ஆட்சிக்கு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து அந்த கட்சியினருக்கு வந்து விஜய் முதல்வராக வேண்டும் அல்லது முதல்வராக ப்ரொஜெக்ட் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு ஆசை, அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஆரம்பத்தில் விஜய் இங்கு அரசியலுக்கு வந்திருப்பது, அவரை இயக்குவது யார், இப்படி பல கேள்விகள் இப்போதுமே இருக்கின்றன. அதாவது எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சம்பவங்களை சந்தேகமே கிடையாது. உதாரணத்துக்கு இந்த பிரசாந்த் கிஷோருடைய நிறுவனம் போன்ற ஒரு நிறுவனம் வந்து தேர்தல் பணிக்கு நியமிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எப்படி அவங்க வந்து ஒரு 100-150 கோடி ரூபாய்கள் கேட்பார்கள் அவருடைய ஃபீஸாக. அவ்வளவு பணம் யார் கொடுப்பார்கள்? தமிழக வெற்றி கட்சிக்கு அவ்வளவு நிதி இருக்கிறதா? விஜய் வந்து தான் சம்பாதித்த காசை வந்து நடிகராக சம்பாதித்த காசை அப்படி செலவு செய்வாரா? இப்படி பல கேள்விகள், பல சந்தேகங்கள் இருக்கின்றன. அதனால்தான் வந்து இந்த ஓட்கட்டராக யாரையாவது பிரித்து, இன்னும் பலரும் சொல்வது என்று சொன்னால் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு தான் நடிகர் விஜயுடைய கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் பிற கட்சி வாக்குகள், வலுவிழந்த அதிமுகவுடைய வாக்குகளை பிரிப்பது, Annamalai யுடைய செல்வாக்கை எப்படியாவது தடுத்து நிறுத்துவது, இது போன்ற ஒரு நோக்கங்கள் தான் விஜயுடைய நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதில் உண்மை என்ன, யதார்த்தம் என்ன என்பது 2026 வந்து மக்கள் வாக்களிக்கும் போதுதான் தெரியும். வாக்களிக்கும் போது இவங்க சொல்ற மாதிரி இங்க இருக்கிற அந்த ஊடகங்கள்லாம் வந்து பல முறை வந்து விஜய் வந்து 20-25% வாக்குகள் பெறுவார், 30% வாக்குகள் பெறுவார்னு சொல்லுகிறார்கள். இன்னும் சுவாரஸ்யமாக ஒரு சில அந்த ஈரோடு இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு வாக்கெடுப்பிலே வந்து இந்த லயோலா கல்லூரியை சேர்ந்த முன்னாள் ஆசிரியர் சபாநாயகம், மன்னிக்கவும் ராஜநாயகம் என்பவர் எடுத்த அந்த வாக்குப்பதிவிலே வந்து விஜய்க்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்கிறது, விஜய்க்கு 25% மக்களுடைய ஆதரவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு பெரிய அளவில் வாக்கு வங்கி சரிகிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார்கள். இதை ஈரோடு இடைத்தேர்தல் மட்டுமா அல்லது மாநிலம் முழுவதும் எடுக்கப்பட்ட ஒரு சர்வேயா அப்படிங்கிறது சரியா தெரியவில்லை. ஆக விஜய்க்கு வந்து இப்ப அந்த பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இங்குள்ள ஊடகங்கள், இங்குள்ள அந்த ஊடகம் சம்பந்தப்பட்ட அந்த ஈகோ சிஸ்டம், பெரிய பத்திரிகையாளர்கள் எல்லோருமே வந்து விஜய் பெரிய சாதனை படைப்பார், முதல் தேர்தலிலேயே வந்து 25% வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு போகக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிம்பத்தை ஏற்கனவே கட்டமைத்து விட்டார்கள். அந்த பிம்பத்தோடு கூடுதலாக இப்பொழுது விஜய் ஒரு வலிமையான அரசியல் சக்தியாக காட்டுவதற்குத்தான் இந்த பிரசாந்த் கிஷோருடைய தந்திரங்கள், ஆதவர்ஜனுடைய தந்திரங்கள்லாம் பயன்பட போகின்றன அப்படிங்கிறதான் கலை யதார்த்தம். அது சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான அந்த அடித்தளம் அமைப்பது, அதாவது கூட்டணிக்கு என்று யார் பேச்சுவார்த்தைக்கு விஜயோடு வந்தாலுமே கூட அவர்கள் தொடக்கும் போதே வந்து எங்களுக்கு ஆட்சியிலே என்ன பங்கு, எங்கள் கட்சியிலே யாருக்கு என்ன பதவி, எத்தனை மந்திரி பதவிகள் எங்களுக்கு கிடைக்கும், முதல்வரா விஜய் இருப்பாரா, துணை முதல்வரா இருப்பாரா, இல்ல ரொட்டேஷன் பேசிஸ்ல, அதாவது ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் 2.5 ஆண்டுகள் அதிமுக சார்பாக முதல்வர், 2.5 ஆண்டுகள் தமிழக வெற்றி கட்சி சார்பாக ஒரு முதல்வர் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, இப்படி பலவாறாக அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முதல் படிகளைத்தான் இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை சந்தேகமே இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்து 2026 வந்து கைகோர்த்து பணி செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவருடைய நேற்றைய கூட்டத்தில் அவர் வந்து விஜயுடைய கட்சியினருக்கு, நடிகர் விஜய்க்கு கொடுத்திருக்கிற அட்வைஸ் எல்லாமே வந்து இந்த திசையை நோக்கித்தான் நகர்வுகள் இருக்கும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ரெண்டு விஷயம். ஒன்று, தேர்தல் வாக்குறுதிகள், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதிகளாக என்ன கொடுக்க வேண்டும், என்ன கொடுத்தால் மக்கள் வந்து விஜயை அதிகமாக நம்புவார்கள், அந்த கிரெடிபிலிட்டி, ஒரு நடிகராக இருந்த அரசியலுக்கு வருபவர்களுக்கு வந்து கிரெடிபிலிட்டி என்ன இருக்கும் அப்படிங்கிறது அந்த வாக்குறுதிகளில் இருக்கும். இன்னொன்று, பிரசாரத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடிகர் விஜய் விரைவிலேயே கிட்டத்தட்ட அடுத்த மாதத்திலே வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார் என்ற தகவலும் இருக்கிறது. அந்த சுற்றுப்பயணம் எப்படி வடிவமைக்கப்பட வேண்டும், எங்கெல்லாம் அவர் நின்று பேச வேண்டும், எந்த மக்களை கவருவதற்கு அவர் பேச்சுக்கள் நடத்த வேண்டும், அப்பொழுதே வந்து ஆட்சி அமைத்தால் என்ன செய்வோம் என்று வாக்குறுதிகள்லாம் என்ன கொடுக்க வேண்டும், இவையெல்லாம் கூட நேற்று பேசப்பட்டதாக தெரிகிறது. ஆக நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னது போல நடிகர் விஜயுடைய இந்த பிரசாந்த் கிஷோரோடனான சந்திப்பு ஒரு சாதாரண ஒரு சந்திப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்கள் கட்சிக்கு வந்து அரசியலிலே வந்து பெரிய லட்சியங்கள் இருக்கின்றன, பெரிய ஆசைகள் இருக்கின்றன. மக்கள் ஆதரவு அளித்தால் முதல் தேர்தலிலேயே வந்து முதல்வராக கூட அவருக்கு ஆசை இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக காண்பிப்பதுதான் இந்த நேற்றைய கூட்டம்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக அதிமுகவிலுமே கூட 2-3 நாட்களுக்கு முன்பாக உட்கட்சி குழப்பங்கள் இருப்பதாக தகவல்கள் வந்துகின்றன. கே.ஏ. செங்கோட்டையன் Edappadi Palanisami கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியை புறக்கணித்திருக்கிறார். அது குறித்த சர்ச்சைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவை பொறுத்தவரை வந்து ஏற்கனவே அவர்கள் வலுவிழந்து இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இப்பொழுது கட்சியில இன்னும் குழப்பங்கள் நீடிக்கின்றன. தனியாக போட்டியிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வந்து அதிமுகவோட நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரியவில்லைங்கிற நிலைமையில தான் அவர் இருக்கிறார்கள். Edappadi Palanisami ஆதரவாளர்களை பொறுத்தவரை அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பாலை, அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒன்றே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கான சாத்தியம் எப்படி என்று தெரியவில்லை. நாம் பலமுறை சுட்டிக்காட்டியிருப்பதை போல இரட்டை இலை, Jayalalithaa MGR இரட்டை இலையுடைய அந்த காம்பினேஷன் உடைய வலிமை கட்டாயம் ரொம்ப அதிகம். அதே வலிமையில இரட்டை இலை பிளஸ் Edappadi Palanisami யுடைய அந்த ஈக்குவேஷன் இருக்கு நம்ம சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. அப்படி இல்லாதால் தான் பல இடைத்தேர்தல்களை எல்லாம் புறக்கணித்து வருகிறது அதிமுக என்பது கலையதார்த்தம் என்பது பலரும் சொல்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வலுவிழந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை வந்து வழிக்கு கொண்டு வந்து விஜய்க்கு வந்து துணை முதல்வர் பதவியை வாங்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளிலே தான் இந்த அனைத்து நகர்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதான் கலையதார்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக வெற்றி கட்சியுடைய இயக்கம் இனி வரும் மாதங்களில் வந்து எப்படி நடக்கிறது என்று. உறுதியாக அவருடைய குறி வந்து ஆட்சியிலே பங்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் மக்கள் அதற்கு ஆதரவளிப்பார்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு பரபரப்பான தகவலோடு உங்களை நான் வேறொரு காணொலியை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.